Hi friends, welcome to Mano Tech. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மொபைல் unboxing தான் பார்க்க போகிறோம். என்ன மொபைல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர் வந்துட்டு எனக்கு மோட்டோவில் ஒரு நல்ல மொபைலாக வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டார். நல்ல பட்ஜெட்லேயும் இருக்கணும், நான் நல்லா ரஃப் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். சரின்னு இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன MOTO G45 5G mobile, இந்த மொபைல் தான் வாங்கியிருக்கோம் நம்ம. இப்போது இந்த மொபைலோடைய ஒன்லி ஜஸ்ட் unboxing மட்டும் தான் பார்க்க போகிறோம். நம்ம மற்றபடி வேறு எதுவும் ரிவ்யூலாம் கிடையாது. இது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மொபைலை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணதுமே ஃபஸ்ட்டு மொபைல் இருக்குது, சார்ஜர், கேபிள்லாம் இருக்குது. இந்த சார்ஜர் வந்துட்டு 20 வாட்ஸ்க்கு உண்டான அடாப்டர் இருக்குது இது. ஓகே, எப்படியோ இப்போ வர மொபைலுக்கு எல்லாத்துக்குமே வந்து சார்ஜர் கையோடு கொடுத்துட்றாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயந்தான். அதே போல் சிலிக்கான் கவர் கொடுத்துருக்காங்க, பேக் கவரு. இந்த கவரும் வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே தான் இருக்குது. ஓகே, இதை வச்சு நம்ம ஒரு 3 மாதம் ஓட்டலாம். கண்டிப்பாக இவர் நம்ம நண்பர் வந்துட்டு ஒரு வருஷமே கூட ஓட்டிடுவார். அதே போல் இந்த ப்ளூ கலரும் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ரொம்ப நல்லா யூனிக்காக கொடுத்துருக்காங்க. இந்த கலரு ரொம்பவே நல்லா இருக்குது. அதே போல் மொபைல் நம்ம கையில் பிடிச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப ஸ்லிம்மாகவும் ரொம்பவே நல்லா இருக்குது. ரஃப் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா யூஸ் பண்ணலாம் இந்த மொபைலை. நம்ம நண்பர் வந்துட்டு நல்லாவே யூஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன். அதே போல் சிம் கார்டு ட்ரேவும் வந்துட்டு சைடில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு நமக்கு தேவையான 2 சிம்மும் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு சிம் கார்டும் ஒரு மெமரி கார்டும் போட்டுக்கலாம். இது நமக்கு ஒரு ப்ளஸ் அட்வான்டேஜ் தான் சொல்லணும். ஏன்னா மெமரி கார்டு வந்துட்டு நிறைய மொபைல் வந்து போடுற மாதிரி கிடையாது. இதில் வந்து இப்போ போடுற மாதிரி கொடுக்குறாங்க. சி டைப் சார்ஜர் போட்டு கொடுத்துருக்காங்க. பேக் வந்துட்டு கேமரா இப்போ பார்த்துடலாம். பேக் கேமரா வந்துட்டு 50 MP back camera கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த moto சிம்பிளும் வந்துட்டு ரொம்பவே நல்லா அழகாக இருக்குது. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இந்த ஸ்டிக்கர் எடுத்துகிட்டு பார்க்கலாம். நாம் இப்போ மொபைல் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போயிட்டு எல்லா ஃபியூச்சர்ஸும் அப்படியே இருக்கா, எல்லாமே வேறு எதனா சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பஞ்ச் ஹோல் டிஸ்பிளே வந்துட்டு நல்லாவே இருக்குது. அதே போல் இந்த டிஸ்பிளே வந்துட்டு கொரில்லா ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. கொரில்லா 3 கிளாஸ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்கன்னாக்கா 60 MP mega pixel கொண்ட ஃப்ரண்ட் கேமரா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஜஸ்ட் மொபைல் உள்ள செட்டிங்ஸில் என்ன இருக்குது அப்படின்றதையும் வந்து நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உள்ள இப்போ கலர்ஸ் வந்துட்டு நம்ம பிடிச்ச கலர்ஸும் வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்பிளேல ரெஃப்ரெஷ் ரேட் வந்து ஆட்டோ மோடும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 60 ரெஃப்ரெஷ் ரேட்டும் கொடுத்துருக்காங்க, 120 ரெஃப்ரெஷ் ரேட்டும் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எது வேணுமோ அதை நம்ம சாய்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆப்ஷன் நம்ம வந்து செலெக்ஷன் பண்ணியே வந்து நம்ம வச்சுக்கலாம். இதில் ஸ்மாலு லார்ஜுன்னு சொல்லிட்டு ஸ்மாலுக்கு வந்து 480யும் லார்ஜுக்கு வந்துட்டு 720 கொடுத்துருக்காங்க. இது நம்ம எது வேணுமோ அதை நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆண்ட்ராய்டு செட்டிங் உள்ளே போனோம் அப்படின்னா வந்துட்டு ஆண்ட்ராய்டை டச் பண்ணோம் அப்படின்னா ஆண்ட்ராய்டு 14 சொல்லிட்டு காமிக்குது பாருங்கள். நாம் அதை செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரேம் பூஸ்ட்டுக்கு வரலாம். ரேம் பூஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆல்ரெடி வந்து 12 GB RAM தான் நம்ம வாங்கியிருக்க மொபைலு. இது கூடவே வந்துட்டு நம்ம ரேமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா 2 GBயும் பண்ணிக்கலாம், 4 GBயும் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து 8 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் ரேமை. ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் நம்ம கேமரா பார்த்துடலாம். கேமரா குவாலிட்டிலாம் வந்து சும்மா சொல்லோட கொஞ்சம் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா கிளாரிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பேக் கேமரா வந்துட்டு 50 MP இல்லைங்களா, அதனால் வந்துட்டு நல்லாவே இருக்குது. இந்த moto மொபைலை G45ல வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க கேமரா. நெக்ஸ்ட் நம்ம செட்டிங்கில் வந்துட்டு இந்த குயிக் ஆப்ஷனை வந்து செலெக்ஷன் பண்ணி நம்ம 2 டைம் ஃப்ளிப் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு கேமரா ஆன் ஆகிற மாதிரி இந்த மொபைல் இப்போ நம்ம செட் பண்ணிக்கிறோம். அது எல்லா moto மொபைல்லையுமே இருக்குது. இது ரொம்பவே நல்லா இருக்குது வேறு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ஷேக் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு பின்னாடி பேக் லைட் வந்து ஆன் ஆகுது, டார்ச் லைட்டு. இதுவும் நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.